அப்படி ஓகேவா?
ம்.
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 ஓகே, என்னுடைய பர்த்டே நான் வந்துட்டு இந்த கேக்கு வந்துட்டு எங்கள் அக்காவும் அப்பாவும் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப நன்றி. நான் வந்து இப்போ விளக்கேத்துறேன். கை தட்டுங்க. கை தட்ட மாட்டீங்களா?
கை தட்டுறது ஆளுக்கு ஆளுக்கு ஒரு கேமரா பிடிச்சிருக்க, எப்படி கை தட்டுறது? நீ.
Happy birthday to me.
Thank you, thank you, thank you.
Okay, இப்போ நான் கேக் கட் பண்ண போகிறேன். இது எடுத்துடலாம்.
பப்பி.
ஐயோ, அவனை பிடிங்க, அவனை பிடிங்க.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வா.
இங்க வா, அவன் என் பக்கத்துல வர வச்சுக்கலாம்.
அங்க
பாப்பி இங்க வா, இங்க வா.
இங்க வா.
போ, இங்க வா, அக்காட்ட போ.
ஆ, அப்படியே
பாப்பி இங்க வா.
வா.
நான் அங்க போறேன்.
கேக்க சாப்பிட்டுருவான்.
கேக்க இது பண்ணிடுவான் பத்தியா?
எடுத்து சாப்பிட்டுருவான். பப்பிட்டு ஓடிடுவான்டி அவன்.
சரி, புடிச்சுக்கோங்க
இங்க வா, இந்தா
அந்த பக்கம் போ பப்பி.
புடிச்சுக்கோங்க, புடிச்சுக்கோங்க, புடிச்சுக்கோங்க.
வா. ம்
நான் அவனுக்கும் கொடுக்குறேன். ஓகே, இப்போ நான் கேக் கட் பண்ண போறேன்.
ம்
எனக்கு என்ன மர்டர் பண்ற மாதிரி கை நடுங்குது. ஃபர்ஸ்ட் நான் எங்க அம்மாவுக்கு கொடுத்துக்கிறேன். ஒரு நிமிஷம் கட் பண்ணிக்கிறேன். ஐயோ, இதை நான் கஷ்டப்பட்டு வேற போட்டிருக்கேனா, அதான். ஓகே, அடுத்த கேக் வந்துட்டு எங்க நைனாக்கு. நைனா வாங்க வாங்க.
ம்.
நீங்க எனக்கு ஊட்டி விடுங்க.
அப்படி பிடிங்க.
கட் பண்ணிடுவேன்.
அப்படியே செல்ஃபி எடுத்துருங்க. ம், அப்படியே கேமரா திருப்பி,
இந்த கேக் வந்து என்னுடைய அக்காவுக்கு.
அப்படியே திருப்பி இது பண்ணுங்க.
போது, ரொம்ப மெதுவாக நடந்து வர. ம்.
அப்புறம் இதே கேக் வந்து உங்க எல்லாத்துக்குமே, எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே இந்த கேக்கு சாப்பிடுங்க. நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்ட மாதிரி நான் சாப்பிட்டுக்கிறேன்.
பப்பிக்கு.
ம், ம், ம்.
பப்பிக்கு ஒரு பீஸ்.
ஐயோ, மறந்துட்டேன். இந்த கேக் வந்து என் செல்லக்குட்டிக்கு. விடுங்க, அவளை விட்டுருங்க.
ம்.
பாப்பீங்க வா.
போ, அங்கே போ. கீழே கீழே.
பாபா.
வெளில போ, இல்லாட்டி கூட.
கையில எல்லாம் அதுக்கு இருக்கா? ம்.
கொடுத்துட்டேன் செல்லக்குட்டி. பப்பி, அக்காக்கு பர்த்டே, கை கொடு.
செகண்ட் கூட.
கை கொடு, கை கொடு.
அவன் லைட்டிங்ஸை பார்த்து பயப்படுறான். இந்த லைட்டிங்ஸ்லாம் பார்த்து, கீழே வர லைட்டிங்ஸ்லாம் பார்த்து.
ஓகேவா?
ம்.
சரி, கட் பண்ணிடு வீடியோவை.